இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி போயிட்டு வர்றது.
ஸ்ரீமதி சம்பத் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய் அக்கா. தூங்கணும்ப்பா, தூங்கல, தூங்கணும், தூங்குவேன்.
சிவப்பு சட்டை தங்க புள்ள வாங்க.
என்னப்பா வரும்போதே பாய் சொல்றாரு?
என்ன வரும்போதே பாய். ஏன் சாமி ஏன்?
நமக்கு துபாய்ங்க பிரதர், துபாய்.
நான் சுப்பிரமணியம் படிக்குது, கர்ப்பிணின்னு படிக்குது. ஏன் இப்படி எல்லாம்
ஐயோ! ஏன் மாம்சே ஏன்?
இல்ல இல்ல, அப்படிதான் எனக்கு டக்குன்னு படிக்கணும். என்ன போகுதுல்ல அங்க மெசேஜ்.
இல்ல பிரதர், ஆனா ஈவினிங் நல்லா வானம் இருட்டிட்டு பயங்கரமா சில்லுன்னு இருந்துச்சு.
இல்லை, இங்க பேஞ்சிருக்கு மழை. ரெண்டு தூரல் போட்டு.
ஹாய், நான் வந்துட்டேன். தாரா welcome. Dubai Sharjah வணக்கம் வணக்கம், வாங்க, வணக்கம் வணக்கம். மொபைல் ஹேங் ஆகுது, கமெண்ட் பண்ண முடியல. ஐயையோ, துபாயில பார்க்கலாமா? ஆ பார்க்கலாம் பிரதர்.
பாத்தியா இந்த ராம பாத்தியா?
ஏன் பாய் சொல்ற ராம்? என்னாச்சு ராம்?
இந்த சிவப்பு சட்டை என்ன பண்ணுது சொல்லு? சிவப்பு சட்டை,
சாப்பிட்டேங்க தர்மராஜ், நீங்க சாப்பிட்டாச்சாப்பா?
சிவப்பு சட்டை ராம், என்னதான் உன் பிரச்சனை அதை சொல்லு முதல்ல.
சொல்லு. அப்படியே Murugan, thank you Murugan, thank you so much. Hi Vicky. Krishnan Krish hi. சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டாச்சா? லைக் போடாதவங்களாம் லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. நிறைய ஷார்ட்ஸ் இருக்கு, செக் பண்ணி லைக் பண்ணுங்க.
அவன் பாத்தியா அந்த சிவப்பு சட்டை என்கிட்ட பேசல. அது
ராம் ஸ்ரீமதி சம்பத் சிஸ்டர்.
ஏன் பேசலன்னு கேளு.
கருணா, இவ்வளவு நேரம் மாமாவை கேட்டியே ராம், இப்ப என்னாச்சு பேசல? தங்க புள்ள இருக்கியா அக்கா? சாப்பிட்டேன் கிருஷ்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரதர், ஷாஜகானா கரெக்டா? ஷாஜகான் பிரதர் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எப்படி இருக்கீங்க? கருணா கருணா நல்லா இருக்கீங்களா?
இதுல ராமர் இதுல ராமு சீதான்னுட்டு இருந்தாங்க. அந்த சீதாவை அடிச்சே துரத்திட்டாரு.
வாங்க சசி, ஹாய்ப்பா.
இந்த ராம் அடிச்சே துரத்திட்டாரு.
மாமா பேசலாம் இல்ல மாமா என்ன சொன்னா, நீங்க வேற அக்கா வேறயா? ஓ, ராம் சொல்ற கேட்டியா? நீங்க வேற அக்கா வேறயா மாமாவா? ரெண்டு பேரும் எனக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்றாரு தங்கப்ப.
அதெல்லாம் கிடையாது. நீ ஏன் சீதாவை அடிச்சு துரத்தன?
சாப்பிட்டாச்சு பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா?
சீதா பாவம் தானே சொல்லு. நீ பண்ண வேலையினால்தான் சீதா
முத்து சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
அது ஒத்து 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 அத்தை போட்டு
ஆ பெட்டுக்குமா? ஆ ஏம்மா?
ராம் தான் சீதா.
ஓகே பிரதர், ஷாஜகான் பிரதர், கண்டிப்பா நான் உங்களோட ஐடிக்கு சப்போர்ட் பண்றேன். நீங்க நம்மளோட போஸ்ட்டுக்கு, லாஸ்ட் போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களோட ஐடியை நான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்றேன்.
மிஸ்டர்
சரிங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் போஸ்ட்டுக்கே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் என்னால உங்க ஐடியா பார்க்க முடியும்.
ஏ கார்த்தி.
அவன் கிடக்குறான் கண்டார டேஷ் கார்த்தி.
போடா. கண்டாரா ஓலி கார்த்தி, போய் தொலைடா போடா.
Thank you தண்டசோர் பிரதர். சிவமகள் பிரியா.
பத்தியா அப்புறம் பேச வைக்காதடா போடா.
தங்கப்புள்ள பேச இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு பிரியா நான் டிஸ்டர்ப் பண்ணல. என்ன ஆச்சு தங்கப்புள்ள? டாடி கொடுத்து டாடி கொடுத்து. My God. தங்கப்புள்ள ஏன் இப்படி பண்ற? ரவி ஹாய் ரவி. சிங்கம் பிரதர் நல்லா இருக்கீங்களாப்பா?
ராம், நீ சீதாவை அனுப்புனது ரொம்ப பெரிய தப்பு, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏ ராம் பொறிக்கே.
ஃபேக் ஐடியா?
ஆ, அதோ அங்க டெலீட் ஆயிருக்கு.
அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி பேமானி.
சசிகுமார் அவரு.
அவர் தான் சசி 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 இருப்பார்ல, அந்த பிரதர் வந்தார் இப்போ.
ஆமா. அதான் அவர் தான் டெலீட் பண்ணாரு. அதான் அந்த இன்னொரு சேனல் இருக்கு சொன்ன பாரு.
ம்.
அந்த குரங்கு தான் அது வந்து என்ன வந்து குரங்குன்ட்டு போட்டு போகுது.
அவன் கிடக்குறான் மலை குரங்கு. வேமானி. முருகன் இங்க தங்கப்புள்ளன்னு ஒருத்தர் இருக்காரு.
இங்க இந்த ராம.
அவரு சொல்லிட்டு இருக்கோம். உங்களை இல்லை.